Tamil Cinema News dot in.
சென்னையில் மனைவியுடன் செல்ஃபி எடுத்துக்கொண்ட அண்ணனை தம்பி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை சேர்ந்தவர் புலேந்திரன். இவரது மனைவி விஜயலட்சுமியுடன் வசித்து வருகிறார். இவரது சகோதரன் ராஜேந்திரன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்து வருகிறார். மற்றொரு தம்பி வெங்கட்ராமன் இருபது நாள் விடுமுறையில் சென்னையில் உள்ள தனது வீட்டுக்கு வந்துள்ளார். இந்நிலையில் வெங்கட்ராமன் தனது சகோதரனிடம் சேர்ந்து மது குடித்துள்ளார். அப்போது ராஜேந்திரன் வெங்கட்ராமனின் மனைவியுடன் ஒன்றாக செல்ஃபி எடுத்ததாக தெரிகிறது. இந்த படத்தை அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்துள்ளார். இதனை பார்த்து கோபமடைந்த வெங்கட்ராமன் தனது அண்ணன் ராஜேந்திரனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் வாக்குவாதம் சண்டையாக மாறியது. இதில் இதில் ஆத்திரமடைந்த வெங்கட்ராமன் தனது அண்ணன் என்றும் பாராமல் கத்தியை எடுத்து சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் பற்றி தகவல் அறிந்து போலீசார் விரைந்து சென்று உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து வெங்கட்ராமனை போலீசார் கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.